தல 57 படத்தில் நம்ம தலை ஸ்பீடாகவே நடிச்சிட்டு வராங்கன்னு கூட சொல்லாங்க. அந்த வகையில் அந்த படத்தின் பாடல் குறித்து மனம் திறந்துள்ளாருங்க பாடகர் ஹிப்ஹாப் யோகி. இவரை பற்றி சொல்லணும்னா யோகிபி என்று அழைக்கப்படும் யோகேஸ்வரன் வீரசிங்கம் மலேசிய தமிழ் ஹிப்ஹாப் பாடகர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் அஜித் நடித்து வரும் தல 57 படத்தின் பாடல் குறித்து புதிய தகவல் ஒன்றை நமக்கு தெரிவித்துள்ளாருங்க. அது என்னன்னா, இவர் தமிழ் விஜயின் குருவி படத்திலும் தனுஷ் நடித்த பொல்லாதவன் படத்திலும் ஹிப்ஹாப் பாடல்களை பாடியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இதில் ஜி.வி. பிரகாஷ் இசையில் எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம் என்ற பாடல் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது கூட மட்டும் இல்லாமல் தற்போது அனிருத் இசையில் தல 57 படத்தில் ஒரு பாடலை பாடியுள்ளதாக சிங்கப்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் அவரே தெரிவித்துள்ளாருங்க. அதாவது யோகி அளித்த அந்த தகவல் என்னன்னா, தல 57 படத்தில் பாடல் குறித்து இசையமைப்பாளர் அனிருத் தான் தெரிவிக்க வேண்டும். எனினும் நான் பாடிய தனித்துவமான பாடல் என்றும் அதில் ஹிப்ஹாப் EDM என்ற பல இசைகளை கலந்து ரசிகர்களுக்கு கண்டிப்பாக விருந்தளிக்கும் என்று யோகி தெரிவித்துள்ளாருங்க. எனவே பாடல் வெளியாகும் வரை நாம் பொறுத்திருக்க வேண்டும் என்றார் கூட சொல்லலாங்க. முன்னதாக அனிருத் கூறுகையில் படத்தின் பாடல்கள் ஹாலிவுட் தரத்தில் இருக்கும் என்றும் ஜேம்ஸ் பாண்ட் படங்களை நினைவுபடுத்தும் வகையில் இசையமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டும் இல்லாமல் வீரம் வேதாளம் படங்களை தொடர்ந்து சிறுத்தை சிவா இயக்கத்தில் அஜித் தல 57 படத்தில் நடித்து வருகிறார் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமாக இருந்தாலும் இப்படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக காஜல் அகர்வாலும் முக்கிய வேடத்தில் அக்ஷரா ஹாசன் நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டும் இல்லாமல் வில்லனாக விவேக் ஓப்ராய் நடித்து வருவதும் குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் இப்படத்தை ரம்ஜான் வெளியீடாக ஜூன் 23ஆம் தேதி வெளியிட படக்குழு முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுதுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.